மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணிகளை விடுவிக்குமாறு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நுவரெலியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே இவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். கொட்டக்கலை லோகி தோட்ட பகுதியில் நேற்று வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் பிள்ளைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜீவன் தொண்டமான், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் சொந்தமான காணிகள் இருக்கும் பட்சத்தில் எமது வாழ்வாதாரம் உயர்வடையும். தேர்தல் காலங்களில் நாம் சலுகைகளை நம்பி பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் வீடமைப்பு திட்டத்தை மேற்கொள்வதென்பது சாத்தியமற்ற விடயம் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச, கொட்டக்கலை பிரதேச சபையின் தலைவர் ராஜமணி பிரசாத் மற்றும் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.